வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான பத்திக் பிரிண்டட் mulmul cotton saree தான் பார்க்க போறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்கறது எல்லாமே பத்திக் பிரிண்டட் mulmul cotton saree. இது நம்ம ஒரு mulmul காட்டன் saree. இந்த சாரியில வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் ஃபுல்லாவே வந்து பத்திக் பிரிண்ட்ல இருக்கும். அதனால டிசைன் இப்படிதான் இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு சாரிக்கும் வித்தியாசமா வித்தியாசமா இருக்கும். இந்த சாரியில நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைனும் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைன் நிறைய மாறும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 630 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த சாரியோட கவுண்ட் வந்து 120 கவுண்ட். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அதுக்கு கூட மேட்சிங்காக கொடுத்துருக்க ஜக்கார்ட் பிளவுஸோ கலம்காரி பிளவுஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் கொடுத்து பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பிளவுஸ் வேண்டாம் சாரி மட்டும் போதும்னா தாராளமாக நீங்கள் சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எல்லா டைமும் கம்ஃபர்டபுளாக கட்டிக்க முடியும். நீங்கள் ஆஃபீஸ் வேற கூட இதை கட்டிட்டு போகலாம். இல்லை ஒரு சின்ன கோயிலுக்கு போறீங்க, ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட தாராளமாக இதை கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால ஒரு பட்டு சாரியோட லுக்கில் தான் இருக்கும் இந்த சாரி. அதே மாதிரி 100% காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரி. இதுல வந்து இது வந்து ட்ரெடிஷ்னலா வரக்கூடியது இந்த பத்திக் பிரிண்ட். இது ட்ரெடிஷ்னல் சாரின்னு சொல்லுவாங்க. ஆனா ட்ரெண்டியாகவும் இருக்கும், கலக்கலாவும் இருக்கும். எப்பொழுதுமே நம்ம வந்து இதை வேர் பண்ணிக்க முடியும். இந்த டைம்ல தான் கட்டிக்கணும், அந்த டைம்ல தான் கட்டிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க வெளியில போகும்போது கட்டிட்டு போகலாம், ஆஃபீஸ் போகும்போது கட்டிட்டு போகலாம், வீட்டுல இருக்கும்போது கட்டிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணுமா அப்படின்னா வீட்டுல இருக்கும்போது கட்டிக்கிறது நீங்க யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே கட்டிக்கலாம். சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். சப்போஸ் நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க வந்து கட்டிக்கலாம். இது வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், இல்ல மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். எப்பவுமே காட்டன் ட்ரெஸ்ஸை வந்து மிஷின் வாஷ் பண்ணாம இருக்கிறது துணிக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நிறைய சாரி வெரைட்டிஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்கும், அதோட ரேட் எப்படிலாம் இருக்கும், என்ன டிசைன், என்ன கலர், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்டயும் மற்றவங்க கிட்டயும் கம்பேர் பண்ணி நீங்க எங்க கம்மியா இருக்கோ அங்க உங்க ஆர்டரை தாராளமா நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த சாரியில் வந்து ஜரி பார்டர் கிடையாது, அதிலே பிரிண்ட் வரும். அந்த மாதிரியும் இருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஸ்கிப் பண்ணுன்னா நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரோ பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தமிழ் லெட்டர்ஸ் போட்ட சாரியாக தான் இருக்கும். ஆனால் வேறு வேறு கலரில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பார்டர் கலரும் மாறும், ஆனால் பார்டர் டிசைன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த சாரீ ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. இப்போ நிறைய பேர் இந்த சாரீ வாங்குறாங்க. ஏன்னா சாரீ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மொழி, ஏன்னா தமிழ் மொழியே நம்ம வந்து கட்டிட்டு போகும்போது அது ஒரு பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இந்த சாரியை விரும்புகிறாங்க. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டர் போடுங்க. ஆனால் ஒரு கம்மி ப்ரைஸில் ஒரு நல்ல சாரீ கிடைக்குது அப்படிங்கும்போது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே மேட்சிங்காக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ப்ளவுஸ் வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸ். இது கொஞ்சம் பட்டு லுக்குள்ள இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.